ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் cook with Comali five சீசனில் சுஜிதா செஞ்ச புளியோதரை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வறுக்க வேண்டிய சாமான்களை வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது கூடவே அதே அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது ரெண்டுத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னரமாக ஆகிற வரைக்கும் இதை வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததும் இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். திரும்பவும் அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா, இது கூடவே காரத்துக்கு வரமிளகா ஒரு நாலு வரமிளகா ஆட் பண்ணுறேன். உங்களுடைய மிளகா எந்த அளவுக்கு காரங்கிறத பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது டக்குன்னு ஃப்ரை ஆகி கலர் மாறிடும். கலர் மாறாமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் முழு மிளகு இதை சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம். இது எல்லாத்தையும் கலர் மாறாமல் வாசம் வந்தால் போதும். நல்லா வாசம் வந்ததும் இது எடுத்து தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். திரும்பவும் அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு இது எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு படபடன்னு வெடிச்சு வரணும். இந்த கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆகணும் இந்த அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதையுமே தட்டில் கொட்டி ஆற விட்டு திரும்பவும் அதே பேனில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை இது கூட சேர்த்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன் நம்ம புளியை எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக புளியோதரை எப்படி செய்வோம், புளியை கரைச்சி தாளித்து அன்னைக்கு அப்படின்னா மறுநாள் சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா இதை வந்து இன்ஸ்டன்ட் பவுடராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி புளியை எண்ணெயில் வறுத்து செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி மெத்தடில் புளியோதரை மிக்ஸ் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். டக்குன்னு தாளித்து சாதம் போட்டு கிண்டி முடிச்சிடலாம். புளி ராஸ்மெல் இல்லாமல் நல்லா வறுத்து விட்டு எடுத்துக்கணும் இந்த அளவுக்கு. இதையுமே தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதும் இதை பவுடர் பண்ணிக்கலாம். வறுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா ஆறி இருக்கு. ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் எல்லா பொருட்களையுமே மாற்றிடுங்க. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராகவே அரைச்சிருங்க, கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராகவே அரைச்சிருங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருக்கட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான். இது கூடவே ஒரு வரமிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இப்போ இதை பொன்னரமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு மிஸ் பண்ணிட்டா நீங்கள் மறக்காமல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பொன்னரமாக வறுபட்டதும் பவுடர் பண்ண புளியோதரை மிக்ஸ் மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த பவுடர் ஆட் பண்ணும்போது ஃப்ளேமை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மசாலா கரிஞ்சிரும். கரிஞ்சிராமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்லா வறுத்துட்டோம். அதனால் ரொம்ப நேரம்லாம் வச்சுருக்க வேணாம். ஜஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம் தான் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாதம் உதிரி உதிரியாக கொஞ்சமாக உப்பு போட்டு வடித்து எடுத்திருக்கேன். இது கூட நம்ம ரெடி பண்ண அந்த புளியோதரை மிக்ஸை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த புளியோதரை மிக்ஸை எப்படி ஆட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு ஒரு டீஸ்பூன் கணக்குக்கு இந்த பவுடரை ஆட் பண்ணி புளியோதரை செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு கரெக்டாக வரும். நான் இன்றைக்கி அரைச்ச அந்த புளியோதரை மிக்ஸ் வந்து ஏழு ஸ்பூனுக்கு கிடச்சிது எனக்கு. மூணு ஸ்பூன் புளியோதரை தாளிக்க யூஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் நாலு ஸ்பூன் இருக்குது. அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். பதினஞ்சு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ புளியோதரை மிக்ஸ் போட்டு சாதத்தோடு நல்லா கலந்துட்டோம். புளிப்பு காரம் சரியான அளவுகளோடு இருக்கும். கண்டிப்பாக இந்த புளி சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.